ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி ஒரு துணுக்கு கதை பார்க்க போகிறோம். குமரேசனுங்கிறவர் வந்து பேப்பர் படிச்சிட்ருக்காரு. காஃபி குடிச்சிக்கிட்டே அவர் சின்சியராக பேப்பர் படிச்சிட்ருக்காரு. அப்போ வெளியே டோரில் நாக் பண்ணுற சவுண்டு கேட்குது. எரிச்சலோடு அவர் கண்ணில் போட்டிருந்த கண்ணாடியை கழட்டி டேபிளில் வச்சுட்டு போய் டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பொண்ணுங்க வந்து கையில் ஒரு நோட் புக்கோடு வந்து நிற்கிறாங்க. அதிலே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஏதோ ஒன்று கேட்க வந்திருக்காங்கன்னு. அப்போ அந்த பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு, நாங்கள் வந்து கொரோனா நிவாரண நிதி வந்து கலெக்ட் பண்ண வந்திருக்கோம் சாருங்காங்க. அவர் மூஞ்ச சுருக்கிட்டே கோவத்தோடே பார்க்குறாரு. அதில் ஒரு பொண்ணு வந்து நோட்ஸ், அந்த நோட்ஸ் டைரி எடுத்துகிட்டு வச்சுருக்கால, அதில் அவரோட பேர் எழுதிட்டு எழுத ஆரம்பிக்கும் போது அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? அங்கே என்ன பணம் மரத்துலையா காய்க்கி? அதான் டோன்ட் டிஸ்டர்ப்னு போர்டு போட்டிருக்கலாம், வந்து இதே வேலையாக போச்சு, எத்தனை பேருக்கு பதில் சொல்கிறது, நிதியும் இல்லை மதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சவுண்டை கேட்டு அவர் பையன், ஒரு 12 வயசு பையன் படிச்சுட்டு இருந்தவன், சவுண்டு என்னடா இறைச்சலாக கேட்க அப்படின்னு எழுந்திரிச்சு பார்த்து அப்பாட்ட வந்து, அப்பா அப்பா பாவம்ப்பா கொடுங்கப்பா, நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பா, உனக்கு வேறு வேலை இல்லை, பெரிய வள்ளல் வந்துட்டான், போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு விரட்டிடுறாரு. இதை கேட்ட அவங்க மனைவி கிச்சன்லேருந்து என்னடா சவுண்டு ரொம்ப சத்தமாக கேட்கேன்னு வந்து பார்த்துட்டு, என்னங்க நம்மளால் முடிஞ்சதை கொடுப்போங்க, பாவங்க, கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் திட்டி விட்டுறாரு, நீ பெரிய ஆளாயிட்டியான்னு. அப்போ அந்த ரெண்டு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு சொல்கிறா, நீங்கள் வந்து நிதி இல்லைன்னு சொன்னீங்க, உங்கள்கிட்ட மதியுமா இல்லை, மதி ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அவர் வாயடைச்சி போய் திகைச்சி நிற்கிறாரு. அவர் எவ்வளோ பெரிய வயசாக இருந்தாலும் அவருக்குரிய அந்த ஞானத்தை கோபத்தால் இழந்துட்டார். ஆனால் அந்த சின்ன பொண்ணு அவ்வளோ அறிவாக பேசிட்டு போகுது. அப்போ தான் அவர் நினைக்கிறாரு, நம்ம ஏன் இப்படி முன்கோபப்பட்டு வார்த்தையை விட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம டெய்லி சில சில துணுக்கு கதைகள் பார்ப்போம். டெய்லி நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.